வணக்கம் friends, welcome to DayaSuki channel. இன்றைக்கி நம்ம பானெக்கை எப்படி வந்து நீட்டாக வந்து பைப்பிங் கொடுத்து ஃபினிஷ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் பார்ட் அதுக்கு கட் பண்ணியிருக்கேன். பதினாறு இன்ச்சு ஹைட் கொடுத்து கட் பண்ணிகிட்ருக்கேன். செஸ்டோட அளவு பத்து இன்ச்சு, வேஸ்ட்டோட அளவு ஒம்பது இன்ச்சு கொடுத்து நம்ம ஃப்ரண்ட் பீஸை கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். இப்போது இதில் நெக்கை வந்து ஃபஸ்ட் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கோட அகலம் வந்து நான் மூணு இன்ச் கொடுத்துருக்கேன், நீளம் வந்து ஆறு இன்ச் கொடுத்து கட் பண்ணி எடுத்துட்ருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கிராஸ் பட்டி கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறோம். பொதுவாக வந்து அந்த கார்னரில் பா வர்ற கார்னரில் நம்ம மடிப்பு கொடுத்து ஸ்டிச் பண்ணுவோம், அது நீட்டாக ஃபினிஷ் பண்ணணும். அப்படியெல்லாம் இல்லாமல் இதை சிம்பிளாக ஈஸியாக இந்த பாவை வந்து நம்ம கட் பண்ணி இப்போ ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து நம்ம நீட்டாக வந்து இந்த பா ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இது ஒரு இந்த மாதிரி ஒரு கா இன்ச் வந்து முதல்ல வந்து ஒரு தையல் வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். அதை நம்ம இந்த மாதிரி கிராஸ் பட்டி தான் வச்சு தைக்க போகிறோம். ஸோ பயா ஸ்ட்ரிப்பில் எடுத்திருக்கேன். கிராஸ் பட்டி எடுத்து இப்போ இதை ஸ்டிச் பண்ண போகிறோம். இதுக்கு இதுக்கு முதல்ல வந்து நான் நடுவில் ஒரு லேஸ் வந்து அட்டாச் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரண்ட் சைடு எதுன்னு கரெக்டாக பார்த்து அதில் நம்ம லேஸ் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் லேஸ் வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு சைடும் வர மாதிரி இதை பார்த்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சென்டரில் வந்து டிசைனிங்காக லேஸ் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்திருக்கோம். இதை எடுத்து நீட்டாக வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம பானிக்கில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒன்றரை இன்ச்சு பட்டியில் கா இன்ச் வந்து மடித்து தைச்சிட்ருக்கேன். மடித்து தைச்சதுக்கப்புறம் நான் முதலே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து அந்த நம்ம நெக்கை சுற்றி எதுவும் வைக்காமல் ஒரு கா இன்ச்சு அளவுக்கு வெறும் அந்த நம்ம நெக்கை சுற்றி வந்து ஒரு தையல் மட்டும் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்படி தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறம் அந்த கார்னர் வருது இல்லையா, அதை கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஃப்ரண்ட் பீஸை மட்டும் எடுத்து சுற்றி வந்து அந்த பாவை சுற்றி ஒரு தையல் போட்டு எடுத்திருக்கோம். அந்த கார்னரில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்க, இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம எப்பயுமே வந்து பைப்பிங் ஸ்டிச் பண்ணுற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். அந்த மடிப்பு இருக்கு இல்லையா, அதை விட்டுட்டு கரெக்டாக அந்த ஸ்டிச்சிங் வர வேண்டிய இடத்துல வச்சு இப்போ இந்த மாதிரி கா இன்ச்சுக்கு கரெக்டாக வந்து தைச்சிக்கிட்டே வாங்க. அந்த கார்னரில் நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அது வர்றப்போ அந்த துணியை அப்படியே வந்து நம்ம டேர்ன் பண்ணி நேராக வந்து பண்ணிடுங்க. இப்போ இதே ஒரே கோடில் வர மாதிரி பண்ணி பைப்பினையும் அந்த பைப்பின் துணி இருக்கு இல்லையா, அந்த கிராஸ் பட்டி பயாஸ் பட்டி அதையுமே வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. நம்ம துணியும் தைக்கிற துணியும் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், இந்த பயாஸ் பட்டியும் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்போ இன்னொரு கார்னர் வந்தாச்சு, அதையும் அதே மாதிரி நேராக பண்ணிக்கிட்டேன். நேராக பண்ணிவிட்டு வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். ஸோ இப்போ உங்களுக்கு அந்த குட்டியாக வந்து மடிப்பு வர வேண்டிய இடத்துலையும் வந்து உங்களுக்கு அழகாக வந்து துணி வந்து வந்துடும்.
நம்ம ஏற்கனவே வந்து ஒரு தையல் போட்டு அந்த கார்னரை கட் பண்ணியிருக்கனால அந்த கார்னருக்கு வேண்டிய அளவுக்கு துணி உங்களுக்கு கரெக்டாக வந்து எக்ஸ்ட்ரா வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் எப்பயும் மடித்து தைக்கிற மாதிரி இந்த பாருங்கள், இப்படி நீட்டாக வந்து அழகாக மடித்து வந்து தைச்சிங்கன்னா உங்களுக்கு பா வந்து அழகாக மடிஞ்சு நின்றுரும். நீங்கள் எங்கேயும் எதுவும் பிடிக்க தேவையில்லை. இதை மடித்து தைக்கிறப்பையும் முதல்ல நம்ம எப்படி தைச்சோமோ அதே மாதிரி தான் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு தைச்சிட்டே வரேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த துணி வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துருச்சு. இப்போ ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரைட்டாக மடித்து தைச்சிட்டிங்கன்னா நீங்கள் அதை தச்சு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அழகான பாவா வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். இது நீங்கள் அந்த நம்ம கார்டெல்லாம் ஒன்றும் கொடுக்காம எக்ஸ்ட்ரா வந்து ஒன்றும் கார்டு கொடுக்காமையே அழகாக கார்டு கொடுத்த மாதிரி வந்து பைப்பின் வந்து உங்களுக்கு நிற்கும். பாருங்கள், நல்லா அழகாக வந்து பைப்பின் வந்து ஃபினிஷ் ஆகி வந்தாச்சு. கார்னரில் நம்ம எந்த மடிப்பும் கொடுக்கல, ஆனால் நீட்டாக வந்து உங்களுக்கு மடிஞ்சு வந்துருச்சு. பின் சைடும் பாருங்கள், நல்லா நீட்டான ஃபினிஷிங்கோடு இருக்குது. இது ரொம்ப ஈஸியான மெத்தடு, இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக வந்து நான் இதே மாதிரி கொடுத்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. குர்த்தியும் வந்து இதே மாதிரி கைக்கெல்லாம் பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது கம்ப்ளீட்டான குர்த்தியை பார்க்குறீங்க. அழகாக வந்து பானெக் முடித்து இதை ஃபுல்லாக வந்து கைக்கும் வந்து ஸ்லீவுக்கும் வந்து கொடுத்துருக்கேன். ஸ்லீவுக்கும் வந்து அதே மாதிரி அட்டாச் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இது ரொம்ப சிம்பிளான மெத்தட்லாம், ஆனால் அழகாக வந்து உங்களுக்கு வந்து நெக் வந்து ஃபினிஷ் ஆகும். இதை ஃபுல்லாக வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும்னு பார்க்கணுன்னா நிறைய வீடியோஸ் வந்து நான் இந்த மாடலை வந்து ஸ்டிச் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். Thank you friends.